வாழ்க்கை துணை ரொம்ப முக்கியம். VJ Priyanka என்கிட்ட திருமணம் பற்றி கேட்ட காரணமே இதுதான். இந்த மாதிரி வனிதா பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வனிதா பார்த்தீங்கன்னா சில வாரங்களுக்கு முன்னாடி குக்கு வித் கோமாளி ஷோவில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. அப்போது VJ Priyanka பார்த்தீங்கன்னா வனிதா கிட்ட, அக்கா கல்யாண சாப்பாடு எப்போ போட போகிற இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இது இணையத்தில் அதிகமாக விமர்சிக்கப்பட்ட நிலையில் இது குறித்து வனிதா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக வனிதாவினுடைய குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே திறந்த புத்தகமாக தான் இருக்குது. அவங்க என்ன பண்ணாலுமே அதை அவங்களுடைய ரசிகர்கள்கிட்ட இருந்து அவங்க மறைக்கிறதுக்கு விரும்பவும் இல்லை. ஸோ அது குறித்து நிறைய பேர் அவங்கள விமர்சனமும் பண்ணிட்டு வராங்க. ஆனால் தன்னை பற்றி வர விமர்சனங்களை வனிதா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே கண்டுக்கிட்டதே கிடையாது. ஆரம்ப காலகட்டத்தில் கதாநாயகியாக சினிமாவில் அறிமுகமாக இருந்தாலும் பதினெட்டு வயசுலேயே ஆகாஷ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சு திருமண வாழ்க்கையில் இணைஞ்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தாங்க. ஆனால் முதல் திருமண வாழ்க்கை அவங்க எதிர்பார்த்த வகையில் இல்லை. ஸோ விவாகரத்து பண்ணிட்டு அடுத்த சில வருடங்களில் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுலேயுமே கருத்து வேறுபாடுல இருந்த வனிதா அதுலேருந்தும் விவாகரத்து வாங்கி அதுக்கப்புறமா மூணாவதும் ஒரு திருமணம் செஞ்சுருந்தாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா விவாகரத்தில் முடிஞ்சிட்டு. இந்த நிலையில தான் இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழ ஒரு பையனும் இருக்கிறாரு. ஸோ இதில் இவங்களுடைய மகன் விஜய் ஸ்ரீஹரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய முதல் கணவர் ஆகாஷோட இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்களுடைய ரெண்டு மகள்களில் ஒருத்தங்க அவங்களுடைய அப்பாவோட இருக்கிறாங்க. அண்ட் இப்போ வனிதாவோட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரே ஒரு மகள் ஜோவிகா மட்டும் தான் இருக்கிறாங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி பீட்ருபால வனிதா பார்த்தீங்கன்னா திருமணம் செய்ய போகிறதா அறிவித்து மோதிரம் எல்லாமே மாற்றி ஒரு சில ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. தன்னுடைய மகள்கள் முன்னாடி தனக்கு திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா சில பேட்டிகளில் கூட பேசியிருந்தாங்க. இது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் பீட்ருபாலோட நடந்த திருமணம் சில நாட்கள்லேயே அவரை விட்டு அவங்க பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பீட்டர் பால் இறந்தும் போயிட்டாரு. அப்போது வனிதா நான் பீட்ருபாலை முறைப்படி திருமணம் செய்யலை அப்படிங்கிற மாதிரியாவும் அறிவிச்சிருந்தாங்க. இப்படியான நிலையில தான் சில மாதங்களுக்கு முன்னாடி குக்கு வித் கோமாளி ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த லான்ச் எபிசோடில் அவங்க சீஃப் கெஸ்ட்டாக உள்ளே போனாங்க. அப்போது இந்த போட்டியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற VJ Priyanka பார்த்தீங்கன்னா வனிதாவை பார்த்து, அக்கா அடுத்த கல்யாண சாப்பாடு எப்போ போட போகிற இந்த மாதிரி கேட்டதுனால வனிதா பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச முடியாமல் வாயை மூடிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக அவங்க பேட்டியில் கலந்துக்கிட்டப்போ வனிதா கிட்ட இது குறித்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. உங்ககிட்ட பல பேர் அடுத்த கல்யாணம் எப்போ அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு வனிதா அவங்க கேட்குறதுல எந்த தப்பும் கிடையாது. அதுவும் நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் பிரியங்காவை தானே சொல்கிறீங்க. பிரியங்கா என்னுடைய தங்கச்சி போல தான், அவளுக்கு என்னுடைய வாழ்க்கையில் அக்கறை இருக்குது. பொதுவாக ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நம்மளுடைய சந்தோஷ துக்கங்களை நாம் அவங்க கிட்ட தான் ஷேர் பண்ணியாகணும். ஆனால் அது நமக்கு சரியாக அமையாத நேரத்தில் தான் நாம் அதிலிருந்து விலகுறோம். அதுக்காக அடுத்ததாக ஒரு வாழ்க்கை தேடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. பிரியங்காவுக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும், அவளை பற்றியும் எனக்கு தெரியும். அதனால் அவள் என்கிட்ட கல்யாணம் பற்றி கேட்டால் அதில் வேற ஒரு விஷயமும் கிடையாது. ஒரு அக்கா தங்கச்சி எப்படி ஜாலியாக ஃபன்னாக பேசிப்பாங்களோ ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு பிரியங்கா என்கிட்ட கேட்டது. ஸோ இதை நீங்கள் பெரிய கான்ட்ரவர்சியாக ஆக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியா வனிதா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓப்பனாக இந்த விஷயம் குறித்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக வனிதாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பாராட்டுமே குவிஞ்சிட்டு வருது. ஸோ என்ன இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.